கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சுறுசுறுப்பா இருக்கணும். சுறுசுறுப்பா இருந்தாதான் பல காரியங்களை நம்ம செய்யலாம். அதே மாதிரி ஜெயமாவும் வாழலாம். சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 20:4. சோம்பேறி குளிருகிறதென்று உளமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சோம்பேறி குளிருது அப்படின்ட்டு உழுறதுக்கு, விதைக்கிறதுக்கு, வயல் வேலைக்கு போகவே மாட்டானாம். ஆனால் அறுப்பு காலத்தில், ஆகாரத்தை சேமிக்கிற காலத்தில் அவன் பிச்சை எடுத்தா கூட அவனுக்கு யாருமே உதவ மாட்டாங்களாம். ஒரு முறை ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் ரொம்ப சோம்பேறி பையன். அவனுடைய காலை கடன்களை கூட அவங்க அம்மா தான் அவனுக்கு செஞ்சு விடணும். பள்ளிக்கு போனாலும் இவன் ஒன்றும் செய்ய மாட்டான், அப்படியே உட்காந்துட்டு அப்படியே வந்துடுவான். பலர் அவனுக்கு ஆலோசனைகளை சொன்னாங்க. ஆனால் அவன் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதையெல்லாம் தட்டி கழிச்சிட்டே இருந்தான். ஒரு முறை அவன் காட்டு பகுதி வழியாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆப்பிள் மரத்தை பார்த்தான். அந்த மரத்தில் முழுவதும் பழங்களாக இருந்தது. அவனுக்கு அந்த பழத்தை சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. ஆனால் மேலே ஏறி கிளையிலேருந்து அதை பறித்து சாப்பிடணுமே அப்படின்னு அவனுக்கு ஒரு சோம்பேறித்தனம். அதனால அவன் என்ன யோசிச்சானா, நம்ம இந்த மரத்துக்கு கீழே மேலே நோக்கி பார்த்து படுத்துருவோம், வாயை திறந்து வச்சிட்டே இருந்தா மேலேருந்து பழம் நம்ம வாயில் நேராக வந்து விழுந்துரும் அப்படின்னு அவன் படுத்து கொஞ்ச நேரம் இருந்தான். திடீர்னு கொஞ்சம் காற்றடிச்சுது. அந்த இலைகளெல்லாம் அசைஞ்சதுனால நல்லா பழுத்த பழங்கள் கொஞ்சம் வேகமாக மரத்துலேருந்து கீழே விழ ஆரம்பிச்சுது. வேகமாக விழுந்த பழங்கள் அவனுடைய கண்ணில், வாயில், காதில், தலையிலன்னு விழுந்து அவனை அதிகமாக காயப்படுத்திருச்சு. அதிகமாக வலியில் துடிச்சான். வேகமாக வீட்டுக்கு போனான். முகத்தில் சின்ன சின்ன எலும்புகள் உடஞ்சிருந்தது. பல நாட்கள் அவன் சிகிச்சையில் தான் இருந்தான். அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுது, நம்ம சோம்பேறித்தனத்துக்கு கிடைச்ச வெகுமதி தான் இதுன்னு. அப்போலேருந்து அவன் சுறுசுறுப்பாக மாறிட்டான். அவனுடைய காரியங்களை அவனே செய்ய ஆரம்பிச்சிட்டான். அடுத்த கதையில் சந்திப்போம்.